தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவ பிரார்த்தித்த வண்ணம் இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இஸ்லாம் என்ற இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்ட இந்த மனித சமுதாயத்திற்கு மறுமை என்ற ஒரு நற்செய்தி இருக்கின்றது. மறுமையில் சொர்க்கம் என்ற மிகப்பெரிய ஒரு நற்செய்தி இருக்கின்றது. வாழ்க்கை என்பதை அன்றாடம் நாம் பார்க்கின்றோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏராளமான சிரமங்களுக்கு மத்தியில் தான் நாம் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து செல்கிறோம். ஒரு பெண், அந்த ஒரு பெண்மணியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருமணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்குள்ள வர்றாங்க. அந்த வீட்டுல கணவரை பார்க்கணும், கணவருடைய தாய் பெற்றோர்களை பார்க்கணும், அந்த குடும்பத்தார்களை பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, அல் இம்ராத்து ராஇயத்துன் ஃபி அஹ்லி பைத்தி மஸ்ஊலத்துன் அஹ்லி பைத்தி. அந்த குடும்பம் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்துல அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள். அவங்கதான் பொறுப்புதாரி. அப்படிப்பட்ட நிலைமையில உள்ள நுழையக்கூடிய அந்த பெண் எல்லாரையும் கவனிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். அதிகாலையில அவங்க எந்திரிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டை அவங்க சுத்தப்படுத்தணும், பாத்திரங்களை கழுவணும், அடுத்தபடியாக டீ அந்த மாதிரியான காப்பி அது மாதிரியாக போட்டு பிள்ளைகளுக்கு, மாமனாருக்கு, மாமிக்கு, கணவருக்கு எல்லாருக்கும் பரிமாறணும். காலை உணவு ரெடி பண்ணணும். குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து பள்ளிக்கூடத்துக்கு ரெடி பண்ணணும். அவங்கள வேலையில போய் ஏற்றி விடுற வரை இவங்களுடைய வேலை இருந்துகிட்டே இருக்கும். சரி, திரும்ப வந்த உடனே கணவரை வழி அனுப்பணும். அடுத்தாவது ஓய்வு இருக்குமா? இல்லை. எல்லாருடைய துணிமணிகளையும் துவைக்கணும். அதன் பிறகு மதிய உணவை பார்க்கணும். மாலை நேரத்துல பள்ளிக்கூடம் விட்டு திரும்பி வரக்கூடிய அந்த குழந்தைகளை பராமரிக்கணும், கவனிக்கணும். அடுத்தடுத்த கட்டமாக படுக்கின்ற வரை அடுக்கடுக்காக அவர்களுக்கு வேணும். வீட்டுக்கு வரக்கூடிய கணவனை வந்து அவன் கவனிக்கணும். தண்ணி எடுத்து கேட்பாங்க, டீ கொஞ்சம் போட்டு தாம்பாங்க, சாப்பாடை வச்சு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வேலைகள் அடுக்கடுக்காக இருந்துகிட்டே இருக்கும். கடைகள்ல போய் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வைக்கிற வேலை வேற இருக்குது. சில இடங்கள்ல ஆண்கள் அதை பார்ப்பாங்க, சில முக்கால்வாசி பெண்கள் தான் பார்ப்பாங்க.
அப்ப இந்த வேலை பளுகள் எல்லாம் முடிச்சு நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா குழந்தைகளை தூங்க வைக்காம அவங்களால எதுவும் செய்ய முடியாது, தூங்க முடியாது. அவங்கள தூங்க வச்ச பிறகு நீண்ட நேரம் கழித்துத்தான் அவர்களுக்கு தூக்கம். ஆனால் மிக நேரத்தோடு அவங்க எந்திக்க வேண்டிய சூழல். இதுதான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளையும் அவங்க கடக்கும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வேலை பழு ஒரு புறம், கடன், பொருளாதார பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திக்கிறது, நோய் நொடிகள் எல்லாம் சந்திக்கிறது. இவற்றால் மன உளைச்சல்கள் எந்த அளவுக்கு ஏற்படும்? எங்காவது நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா? நம்ம ஒரு நாளாவது மகிழ்ச்சியா இருந்துட மாட்டோமா? இந்த சீரியல்களை பாக்குறாங்க, டிவியில பாக்குறாங்க, அதுல என்னமோ பெரிய ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் பெற்றுக்கொண்டது போல இவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும் கிட்ட போனாதான் தெரியும், அது வேற விஷயம். ஆனால் இது போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் நினைக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகம் கஷ்டம் தான் சொல்றான், இந்த உலகம் சிரமம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முன்மாதிரி. அவர்கள் பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் அடுக்கடுக்கானவை. அந்த அளவு சிரமத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய அந்த கஷ்டம் என்பது 1%, 1.5% அது கூட இருக்க, அவ்வளவுதான் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு சிரமப்பட்டவர்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்கலையா, மார்க்கத்துல நிக்கலையா? அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அவன் ஹசிபத்துமன் ததுகுலல் ஜன்னா. சாதாரணமா நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது. உலகத்துல உங்களுக்கு முன்னுள்ளவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை போன்று வசத்துல் பஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு, அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், அதே மாதிரி வாழ்க்கையில அவர்களுக்கு பட்ட அந்த துன்பங்களால் அலைக்கழிக்கப்பட்டார்கள், அடுக்கடுக்கான துன்பங்கள். மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும் கேட்க ஆரம்பிச்சாங்க நபிட்ட. அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நபிமார்கள்ட்ட கேள்வியை வச்சாங்க. அதான் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி பக்கத்துல தான் இருக்குங்கிற அந்த தகவலை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அப்படிப்பட்ட இந்த சிரமத்துக்கு மத்தியில தான் முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு நற்செய்தி, அவர்கள் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்வார்களேயானால் இந்த கஷ்டம் அவர்களுக்கு கஷ்டம் கிடையாது, இது ஒரு சிரமம் கிடையாது. அதே சமயத்திலே அவர்களுடைய மரணம் தான் கடைசி. இந்த உலகம் ஒரு தடவை தான் வாழப்போறோம், ரொம்ப இல்லை. அப்ப அந்த மரணத்துக்கு பிறகு அல்லாஹ் தஆலா சொர்க்கம், நிரந்தர இன்பம். எப்ப நீ உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா இந்த பாத்திரம் கழுவுறது உனக்கு கிடையாது, பிள்ளைகளை பராமரிக்கிறது கிடையாது, கணவனை கவனிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கஷ்டம்லாம் இல்லை. உங்களுக்கென்று பணியாளர்கள் இருப்பார்கள். எட்டு பாடைக்கு முகல்லதும் அழகான சிறுவர்கள் உங்களை சுற்றி வருவாங்க. தயிர் மிம்மா யஸ்தகூன், நீங்கள் பிரியப்படக்கூடிய பறவைகள் அந்த இறைச்சியை பொறித்தவாறு அப்படியே கொண்டு வருவாங்க, பரிமாறுவாங்க. அப்படி அக்குவாபி ஆபாரிக்கு வகாசி மிம்மாய், அழகான கோலைகள், டம்ளர்கள் பார்க்கிறதுக்கே கண்ணுக்கு அழகா இருக்கும். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாம் நீங்க அந்த மாதிரியான பாத்திரங்களை பார்க்கலாம். அப்ப அதுல வந்து உங்களுக்கு உணவை கொண்டு வருவாங்க, பானங்களை கொண்டு வருவாங்க, ஜூஸ் கொண்டு வருவாங்க. கோடை காலத்துல இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு சொர்க்கத்துல இருக்குது. அது நிரந்தரம். வயது வரம்பு அழகான அந்த இளம் வயதிலேயே நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கென்று வேலை செய்ய ஆள் இருக்கும், உங்களுக்கு வேலை கிடையாது. அப்ப இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுமா? நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? இந்த இன்பமயமான சொர்க்கத்தை ஆசைப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வச்சிருக்கிறதாக சொல்றான். யாருக்கு? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி. நீங்க எடுத்துக்கிறணும், எடுத்துக்கலன்னா கிடையாது. நம்புறீங்கல்ல, சொர்க்கம் கிடைக்கும் நம்புறோம், அல்லாஹ்விடத்துல போய் நிக்க போறோம், வறுமையில இருக்க போறோம் நம்புறோம். நம்புறது உண்மையா பொய்யா? அது உண்மை என்றால் எதுல நீங்க காட்டணும்? அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகின்ற அந்த விதத்தில் காண்பிக்க வேண்டும் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியும். அதுல அடிப்படை என்ன? ஏகத்துவ கொள்கை, கலிமா. அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நாங்க வாங்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாமிய மார்க்கம் 5 தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது. 5 தூண். ஒரு தூணை எடுத்தாலும் அவ்வளவுதான், எல்லாம் கரண்ட் கீழே விழுந்துரும். அப்ப அப்படிப்பட்ட 5 தூண்கள் என்ன? ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹி. அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நாங்க வணங்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் தான் முகமது, அவரை நாங்க பின்பற்றுவோம், அவரை முன்மாதிரியா எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்றோமே. எந்த விஷயத்துலதான் எடுத்திருக்கிறோம்? சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டவர்கள் இந்த ஜும்மாவுக்கு வந்தது எத்தனை பேர் இருக்கிறீங்க? எல்லாரும் இருக்கலாம், ஆனா இல்லாம இருக்கலாம். ஒரு கேள்வி வைக்கிறது அவ்வளவுதான். அப்ப இந்த பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறது நபி வழி, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி முடிப்பது நபி வழி. இது மட்டுமா நபி வழி? சலாம் சொல்லி வீட்டுக்குள்ள நுழையிறது நபி வழி. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதை செய்யாம இருக்கிறது நபி வழி. என்ன? வரட்சணை வாங்காத, வட்டி வாங்காத, மோசடி செய்யாத, அதே மாதிரி சொந்த பந்தங்களை பகைக்காத, குழந்தைகளை நல்ல முறையில வளர்த்த ஆளாக்கு, எல்லா விஷயத்தையுமே நமக்கு கற்றுத்தருகிறது இந்த மார்க்கம். இதுல இகாமிஸ் ஸலாத்தி, ரெண்டாவது தொழுகை நிலைநாட்டுதல், ஈத்தாயின் ஜக்காத்தி வல் ஹஜ்ஜி, ஜக்காத்து கொடுக்கிறது, ஹஜ்ஜி செய்யறது, வல் சௌமி ரமலான், ரமலான் மாதத்துல நோன்பு வைப்பது, இவைகள் அனைத்துமே இந்த ஐந்து தூண்கள். இவன் ரெண்டாவது விஷயத்தை வச்சுக்கிறோம், இகாமிஸ் ஸலாத்தி தொழுகை. இது ரெண்டாவது இடம். இது வந்து ரொம்ப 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 அத்தியாவசியம். இஸ்லாத்துக்கு அடிப்படை தொழுகை தான். கலிமாங்கிறது கொள்கை சொல்லிட்டோம், வாயளவுல மொழிந்து விட்டீர்கள். அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதனுடைய முதல் தரம் தொழுகையில தான். அதை கொண்டு வந்துட்டீங்கிறது அதுலதான் இருக்கு. அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போய் 50 தொழுகை, 50 நேர தொழுகை ஐந்தாக ஆக்கி நமக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க சலுகை. இந்த ஐவேளையை கூட நம்முடைய சமுதாய மக்களுக்கு தொழ முடியல, புறக்கணிக்கிறாங்க. எங்க இது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் தெரியுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு மனிதனிடத்துல ஈமான் இருக்குது, நம்பிக்கை, இறை நம்பிக்கை இருக்குது, அது வந்து முஃமின் அர்த்தம். இவன் மறுமையை நம்புறான், அல்லாஹ்வை நம்புறான். இன்னொருத்தன் அதை புறக்கணிக்கிறான், அதெல்லாம் கிடையாது, அல்லாஹ்வெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது, அவனை காப்பீர் குஃபுர்ல இருக்கிறான் அப்படிங்கிறான். அப்ப ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு தர்க்கஸ்தலம். உன்ட ஈமான் இருக்குதா? நீ தொழுகையை விட்டுட்டேன்னா இல்லைன்னு பேருக்கு நீ வச்சிருக்கிற, இல்ல உன்கிட்ட இல்ல தொழுகை இல்ல அப்படியா, அப்போ உன்கிட்ட ஈமான் இல்லை, நீ குஃபுருக்கு போயிட்ட. இதான பொருள், இதான அர்த்தம். அப்ப அல்லாஹுடைய இந்த கடினமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பதிய வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கோபப்பட்டதாக, கோபம் வரும், ஆனா எது எல்லா காரியத்துக்கும் வராது. சாதாரண விஷயத்துக்கு அவர்கள் கோபப்பட்டது கிடையாது. எல்லா இடத்திலும் அன்பாக நினைப்பார்கள், பாசமாக நினைப்பார்கள். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இன்னக லகுலுக்கில் அதீம், நபியே நீங்கள் அழகான நற்குணத்தில் இருக்கிறீர்கள், ரொம்ப சிறந்த நற்குணம் அல்லாஹ்வுடைய தூதரை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், ஹரீசமா அனித்தும் அலைஹி, அவர்கள் அதாவது நபியை பார்த்து சொல்றான், நீங்கள் வந்து வந்தவர்களிடத்துல அன்பை பாசத்தை காட்டலைன்னா அவங்க விரண்டு ஓடிடுவார்கள். அப்ப அந்த அளவுக்கு பாசம் உள்ளவர்கள். ஒரு நபர் வர ஜக்காத் பொருளை ரசூல்லா எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு காட்டரபி வந்து அவர் என்ன செய்யறாரு, தன்னிடத்துல உள்ள கடினமான ஹார்டு அந்த துண்டை ரசூல்லா கழுத்துல அப்படி போடுறாங்க, சாக்கு மாதிரி இருக்கு. ஒரு இழு இழுக்கிறாங்க. இழுத்த உடனே அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய கழுத்துல அந்த தடம் பதிகிறது. கடினமான வழி, நபி தோழர்களுக்கு டென்ஷன், வாழை உருவுறாங்க. எல்லாத்தையும் அமைதிப்படுத்திட்டு அவர் என்ன கேட்கிறாரு, யா முஹம்மத், அவர் கேட்கிறார், அலட்டி கேட்கிறார், ஜக்காத் பொருளை கொடு அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்றாங்க, அவர் கொடுங்க அப்படிங்கிறார். இவ்வளவு ஒரு பெரிய அன்புங்கிறது நம்ம அளவுல யோசிக்க முடியாது. நம்ம பக்கத்துல ஒருத்தர் வந்து ஓங்கி அரைஞ்சிட்டு ஒரு 500 ரூபாய் கடன் கொடுப்பா, கொடுத்துருவோமா? பதிலுக்கு அடி கொடுத்துட்ட கூட அவரை துரத்துவோமே ஒழிய ஒரு காலத்தையும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டோம். நமக்கு கெடுதி செய்து விட்டு ஒரு மனிதன் நம்மை கோபப்பட வைத்து விட்டு நம்மிடத்தில் உபகாரத்தை எதிர்பார்த்தால் யாராக இருந்தாலும் முடியாது. எவ்வளவு அல்லாம கொண்டு அலிக்காரி கொண்டு முடியாது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தில் அன்பான அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்துல கோபப்படுறாங்க. அது என்ன விஷயம்? பாங்கு சொல்லியாச்சு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாங்கு சொல்லப்பட்டு இகாமத் சொல்லப்பட்டு தொழுகைக்காக இமாம் நின்று ஆரம்பித்த பிறகு எவன் ஒருவன் வீட்டில் இருக்கிறானோ தொழாம அவனுடைய வீடுகளை விறகுகளால் அடுக்கி பற்ற வைத்து எரிக்க வேண்டும் என தோன்றுகிறான். அவ்வளவு கோபம் வருது எனக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு செய்திதான் இந்த தொழுகையை விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம். அல்லாஹ்விடத்திலும் குற்றம், அல்லாஹ்விடத்திலும் கடினமான குற்றம். அப்ப இந்த தொழுகையினுடைய குற்றம் வந்து எந்த அளவுக்கு அப்படின்னா, சக்கருங்கிற நரகம் இவர்களுக்கு கடினமான நரகம். அது மட்டுமா, மறுமையில உங்களை பிடிச்சு இழுத்துட்டு வர தப்பத்தை சாக்குது சாக்கிலா ரப்பிக்க எவ்வளவு சாக்கு, ரெண்டு காலை அப்படி மட்டைக்கு பிண்டி இழுத்துட்டு வருவாங்க. வலா சல்லா வலா சல் வலா கதப வல்லா, என்னாச்சு ஏதாச்சு விசாரிக்கும் பொழுது இவர் தொழவில்லை, இவர் பொய் என கருதினால் மார்க்கத்தை இவர் உண்மைப்படுத்தலை அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்ப இந்த தொழுகையில என்ன மதிப்பு இருக்குதுன்னாவும் தெரியுமா? இது சாதாரண விஷயமா? இந்த தொழுகையில் ஏராளமான நன்மைகள் ஒவ்வொன்றாக அடுக்கிக்கிட்டே போகலாம், டைம்லாம் இருக்காது. இருக்கிற டயத்துல நம்ம சொல்லி முடிப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாவங்கள் நாம் மன்னிக்கப்பட்டால் தான் சொர்க்கம். அப்ப பாவத்துக்கு பரிகாரம் என்ன, அல்லாஹ்விடத்தில் எப்படி பாவ மன்னிப்பு கேட்பது, அதை நம்ம வந்து கடந்த நாட்கள்ல நம்ம சொல்லி இருக்கிறோம், பயான் பண்ணி இருக்கிறோம். இப்ப இந்த தொழுகையினால பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, சொர்க்கத்தில் நுழைய வைக்கப்படுவது எப்படி என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. இந்த தொழுகைக்காக நம்ம என்ன செய்வோம்? லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரி, சுத்தம் என்பது இல்லாமல் ஒளி இல்லாமல் தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டார். இது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்ன செய்தி. அப்ப இந்த ஒளி செய்வோமா இல்லையா? அப்ப இந்த ஒளி செய்யும் பொழுது எப்படி நமக்கு என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் உலூஅ, ஒரு நபர் ஒழுவ அழகாக செய்கிறார், அழகிய முறை, மெல்ல அழகாக கையை கழுவி, முகத்தை கழுவி, வாய்க்கு குளிச்சு, நாசிக்கு நீர் செலுத்தி, தலையில மசல் செஞ்சு, காலெல்லாம் கழுவி அந்த ஒழுவை அவர் முடிக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஹரஜத் ஹத்தாயாகு மின் ஜஸதிஹி, அவருடைய உடலிலிருந்து அவருடைய பாவங்கள் அப்படியே வெளியாகின்றது. ஹத்தா தஹ்ருஜ மின் தகத்தி மின் அல்பாரி, அவருடைய நகைக்கண்கள் வழியாக அனைத்து பாவங்கள் வலிந்து ஓடி விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பாவம் வந்து ஒழு செய்யறதுனால போயிருதுங்க. இன்னும் தொழ ஆரம்பிக்கல, தொழுகைக்கு இன்னும் போகல, ஒழுதான் செஞ்சிருக்கிறீங்க. எவ்வளவு பெரிய கிஃப்ட்! எவன் பாவம் செய்யாம இருக்கும் சொல்லுங்க பாப்போம். நம்ம பேசுறோம், பாவம் செய்யக்கூடியவன் பேசுறதுனால ஏ அப்பா இவர் யாரு, அஜரத்து ஆலிம்சா பாவம் பேசி அப்படிலாம் இல்ல, எல்லாம் செய்வான். நீங்க அந்த மாதிரிதான் நினைச்சு பெரியார்கள் அவர்கள் இவர்கள் மதிப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பொய். எல்லாருமே பாவிகள் தான், பாவம் செய்யாதவங்க இல்லை, அவன் மனுஷன் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் முதற் கொண்டு தன்னை பாவம் செய்யக்கூடியவர் என்று சொல்லி இருக்கிறாங்க. ஆனா ஒப்பிலகும் மாத்த கத்தம் என்ற நம்பிக்கை, அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, அது வேற விஷயம். அப்ப இந்த அளவிற்கு பாவம் செய்த அந்த பாவங்கள் ஒழுவின் மூலமாக நமக்கு வெளியேறுகிறது. இது முதல் விஷயம். இரண்டாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல முன்னால் ஒரு அடிமை இருந்தார். அவருடைய பேர் வந்து ஹுப்ரான் பின் அபான். இவர் வந்து நான் ரசூலுல்லாஹ்விடத்துல பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, மன் தவல்ல நஹுவல் உதுஅ ஹாதா. இந்த மாதிரி நான் செய்யற மாதிரி ஒரு நபர் ஒளி செய்யறார், ஒளி செய்யறார். ரெண்டாவது என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, சும்ம காம, பிறகு போய் நிக்கிறார். ரக்காத்தை, இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறார். ரொம்ப இல்லை, ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு என்ன செய்வோம்? ஒளி செஞ்சு தொழுவோமா இல்லையா? மூணு சுன்னத்துன்னு தொழுவோம், அல்லது பள்ளிக்கு உள்ள வந்தவொடனே ஒரு தொழுகை தொழுதுருவோம். அப்படி தொழுகிறார். தொழுதால் லா யுஹத்திஸு ஃபீஹிமா நஃப்ஸஹு, அவருடைய உள்ளத்துல வேறு எதற்கும் இடம் கொடுக்கல, அப்படி தொழுகிறார். எவ்வளவு எளிமையான விஷயம் பாருங்க. ஒப்பிரலகு மாத்த கத்தம நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய முன்பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு, எல்லாம் க்ளோஸ். அதாவது இதை விட தெளிவாக அதாவது அபசா, அம்ர் இப்னு அபசா, இவர் இஸ்லாத்துக்கு புதுசா வர்றார். இவர் வந்து மக்காவில இருக்கிறார். மக்காவில இருக்கும் பொழுது இஸ்லாத்துக்கு வந்தவர் இவர் மதீனாவுக்கு வர்றார், ஹிஜ்ரத் செஞ்சு வர்றார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து யார் ரசூலுல்லாஹ் எனக்கு இந்த ஒளி செய்யக்கூடிய முறை அது சொல்லித்தாங்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி செய்யக்கூடிய முறையை மட்டும் சொல்லிக் கொடுக்கல, அதனுடைய நன்மையும் சொல்லி சேர்த்து சொல்றாங்க. என் வாப்பா, கையில தண்ணியை எடுத்து நீ கழுவிக்கிற, ரெண்டாவது அதே தண்ணியை எடுத்து வாய் கொப்பளிக்கிற, நாசிக்கு நீர் செலுத்துற.
அப்ப இந்த ரெண்டு காரியத்தின் மூலமாக உன்னுடைய வாய் முகம் செய்த அந்த பாவங்கள் எல்லாம் தண்ணீரோடு அப்படியே வடிந்து ஓடிவிடுகிறது. இரண்டாவது சொல்ல சொல்றாங்க, நீ முகத்தை கழுவுகிறாய், அடுத்து கைக்கு வந்த முட்டு கழுவி வயல கழுவுற, அப்புறம் மசல் செய்யற, காலை கழுவுற, இதனால உன்னுடைய முகம் செய்த பாவங்கள், கை செய்த பாவங்கள், தலை செய்த பாவம் தனித்தனியா சொல்றாங்க. நம்ம இப்ப ஒட்டுமொத்தமா சேர்த்து சொல்றோம். கால் செய்த அந்த கணுக்கால் வரை அந்த கழுவுறோம், அந்த பாவங்கள் அனைத்துமே அப்படியே வடிந்து ஓடிவிடுகின்றது சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதெல்லாம் முடிச்சிட்ட, ஒளி செஞ்சிட்ட, இதன் பிறகு நீ தக்பீர் கட்டி தொழுகிற, அல்லாஹ்வை புகழ்கிறாய், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறாய், சுப்ஹான் ரப்பில் அலீம் சுப்ஹான் ரப்பில் அலா பெருமைப்படுத்துகிறாய். இதெல்லாம் செஞ்சிட்டு நீ சலாம் கொடுத்த மாத்திரத்தில் அன்று பிறந்த பாலகனாக நீ மாறுகிறாய். அல்லாஹ்வுக்கு மட்டுமே உன்னுடைய உள்ளத்துல இடம் கொடுக்கணும், அப்படி நீ தொழணும். அப்ப அந்த மாதிரி தொழுகும் பொழுது தொழுது முடித்து விடுவாயானால் அன்று பிறந்த பாலகன் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் அப்படியே மன்னிக்கப்பட்டு விடுகின்றது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை கேட்ட உடனே அப்படி பிரமிச்சு நிற்கிறார். இஸ்லாம் இவ்வளவு பெரிய ஒரு சின்ன ஒரு விஷயம். ஆனா இந்த தொழுகையில ஒளிச்செறிஞ்சு அந்த ரெண்டு ரக்கா தொழுத உடனேயே அன்று பிறந்த பாலகன்னா என்ன, சின்ன குழந்தை பாவம் செய்யுமா? அப்ப அன்னைக்கு அந்த நேரத்துல அவங்க வஃபாத்தானா கூட சொர்க்கமா இல்லையா? அப்ப அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு பரிசு இந்த தொழுகை என்பதை நம்ம எங்க விடணும்? அதையே நம்ம அலட்சியப்படுத்தணும். எங்க விட்டா தண்டனைன்னு அல்லாஹ் சொல்றான். தண்டனையை விட லாபம் அதிகம் அதிகம் அதிகமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வேளையில இந்த தொழுகை ஏன் நம்ம அலட்சியப்படுத்தணும்? ஜும்மாவுக்கு மட்டும்தான் நமக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சட்டமா? ஜும்மா என்பது வாரத்துக்கு ஒரு தடவை, அது தனி சிறப்பு அது. ஆனால் ஐவேளை தொழுகை என்பது கட்டாய கடமை, பர்லு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களிடத்துல பார்த்து கேட்கிறாங்க, அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹி ஹத்தியாத்த வ யர்ஃபஉ பிஹி தரஜாத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன், அது என்ன தெரியுமா? உங்களுடைய படித்தரத்தில் ஒன்றை அது உயர்த்திவிடும், ஒரு பாவத்தை அது அழித்து விடும். அது வந்து கிட்டத்தட்ட மூணு விஷயங்க நபிகள் நாயகம் சொல்றாங்க. இஸ்பாகுல் உலூஇ அலல் மகாரிஹி, சிரமமான கஷ்டமான காலகட்டத்துல நீங்கள் உழுவை முழுமையாக செய்ய. அதாவது குளிர்காலம், குளிர்காலத்துல உங்களுக்கு என்ன இருக்குது? அனுமதி இருக்குது. நீங்க என்ன செய்யலாம்? ஒழுவை வந்து அதாவது என்ன செய்ய, லேசான முறையில செஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல காய்ச்சல் இந்த மாதிரி எல்லாம் உள்ள காலகட்டங்கள்லாம் இருக்குது. இதுல பருள் மட்டுமே நீங்க செஞ்சுக்கலாம். ஒரு சில கை கழுவுறது, முகத்தை கழுவுறது, இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் செஞ்சுட்டு விட்டுறலாம். குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த செய்திகளை மட்டும். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படிப்பட்ட நேரத்தில் கூட இஸ்பாகுல் உலுவி அலல் மக்காரிஹி, நீங்கள் முழுமையாக அந்த ஒழுவை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது, ஒரு பாவம் அழிக்கப்படுகின்றது. அப்படியே சுத்தமா நீங்க சொர்க்கத்துக்கு உரியவராக ஆகிடலாம். ரெண்டாவது, கஸ்ரத்துல் ஹுத்தா இலல் மசாஜிதி, பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எட்டுக்கள் அதிகமாக எடுத்து வைக்கிறீங்கல்ல, அதுல ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை, ஒவ்வொரு அடுத்த எட்டுக்கு என்னது பாவம் மன்னிக்கப்படுறது. அதே மாதிரி இன்திலாவுல் சலாத்தி பஅத சலாத்தி, ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகைக்காக காத்திருப்பது, அதுல நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு நற்செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே கேளுங்க. இதை கடைபிடிக்கணும்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு வரணும். அதை இன்னையிலிருந்தே நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு உரியவர்களாக நாம் மாறுவோம். அந்த அருள் புரிவான் என்று சொல்லி இந்த முதல் உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு. எல்லாம் இல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, பள்ளிவாசலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கும், அதிலிருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கும். பள்ளியிலிருந்து தூரமா இருக்கிறாங்கல்ல, இவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மையினுடைய அளவு அதிகங்க. அதனால பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைக்காதுலாம் கிடையாது, அவங்க வேற விதத்துல பாத்துக்குவோம். அப்ப இந்த தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல செய்தி சொல்றாங்க. மன் தத்தஹர ஃபீ பைத்திஹி, ஒருவன் தன்னுடைய வீட்டிலேயே ஒளி செய்கிறான். பள்ளிவாசலுக்கு வரணும்னு கிளம்புறான், வீட்டிலேயே ஒளி செய்யறான். சும்ம மஷா இலா பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், பிறகு அல்லாஹுடைய வீடுகளில் ஏதேனும் ஒரு வீடு அப்படின்னா இருக்கும், ஏதாவது ஒரு பள்ளிவாசலை நோக்கி அவன் நடந்து வர்றான். மஷான்னா நடக்கிறது. அவன் நடந்து வந்துட்டு நீ எக்கவிய பரிலத்தம் மின் பராயில் இல்லை, எதுக்காக வர்றான்? பருள தொழுகை நிறைவேற்றது. சுன்னத்தான தொழுகையை நம்ம வீட்டிலேயே தொழுதுக்கலாம், தப்பு கிடையாது, அதான் சிறப்பு. அப்ப பருள தொழுகைக்காக இவன் வர்றான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கானத் ஹுத்துவாத்தி இஹ்தாஹுமா, இவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு எட்டு, ஒரு ஸ்டெப் வைக்கிறானா இல்லையா, அந்த ஒரு எட்டு என்பது தஹத்து ஹத்தியத்தை, ஒரு பாவத்தை மன்னிக்கிறது, அழிக்கிறது. அடுத்த எடுத்து வல் உக்ரா, இன்னொரு எடுத்து, இன்னொரு எட்டு நீங்க வைக்கிறீங்கல்ல, அது வந்து ஏற்போ தரஜா, உங்களுடைய படித்தரத்தை நன்மையை கூட்டுகிறது, அதிகரிக்கிறது. அப்ப எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களுக்குமே பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் அதிகரிக்கப்பட்டு ஏராளமான நன்மைகளோடு இந்த பள்ளியில நம்ம நுழையும். இப்ப நீ யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்? உண்மைதான், நம்ம வீடு தூரமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப தூரமா இருக்காது, ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் அவ்வளவுதான் இருக்கும். 600 மீட்டர் 800 மீட்டர் இதுக்குள்ளதான் இருக்கும். இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஐயா அப்பா அப்ப பைக்கை தூக்கு அப்படின்னு வாகனத்துல நம்ம வர்றோம். வாகனத்துல வர்றது தப்புலாம் கிடையாது, வரலாம் தொழலாம், அந்த நன்மை கிடைக்கும், நன்மைகள்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே எட்டுக்கள் வைக்கக்கூடிய அந்த நன்மை கிடைக்காது. அந்த ஒவ்வொரு எட்டு வைக்கிறீங்கல்ல, அந்த போனஸ் பேர். இன்னொரு விஷயம் என்ன, பள்ளி வாசல்ல ஒளி செய்ய அனுமதி, அதுக்காக தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் வீட்டுல நீங்க ஒளி செஞ்சுட்டு நீங்க வரும் பொழுதுதான் இந்த எட்டுக்களுடைய நன்மையை நீங்கள் அடைய முடியும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எழுதியிருக்கிறாங்க, வலியுறுத்தி இருக்கிறாங்க. கடைசியாக ஒரு செய்தியோடு நம்ம முடிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை ஒரு தொழுகிறதுனால இவருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியை அவங்க சொல்றாங்க. ஒரு நபர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, ஆட்டிடையனாக இருக்கிறார். யஅஜபு ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் மின் ராஇ கனமின், ஒரு ஆட்டு இடையனுடைய நிகழ்வை பார்த்து, அவன் செய்யக்கூடிய ஒரு செயலை பார்த்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடையும். அப்படி என்ன செஞ்சிட்டான்? ஃபீ ரஅசி ஷலீலத்தின் பி ஜபலி, மலையினுடைய அந்த உச்சியில அந்த பாறையில என்ன செய்யறான்? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவன் அத்தின ஸலாத்தி, தொழுகைக்காக அப்படியே தானாகவே என்ன செய்யறான்? வாங்க சொல்றான். அவன் சொல்லி தொழுகிறான். இப்ப யகுலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவனை பார்த்து பெருமைப்பட்டு, ஒன்துரு இலா அப்தி ஹாதா, மலக்குமார்களை பார்த்து சொல்றான், என்னுடைய இந்த அடியானை பாருங்கள், என்னுடைய இந்த அடியானை பாருங்கள். அவ்வினோ வாங்கு சொல்கிறான், வயுகீமு ஸலாத்த யகாஃபு மின்னி, என்னை பயந்தவனாக எனக்கு அஞ்சியவனாக. ஆகா, அல்லாஹ் முன்னாடி நிக்கணும், 5 நேரம் தொழுகையை தொழ சொல்லியிருக்கிறான், அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனே வாங்கு சொல்லி அவனே தொழுகின்றான். அப்படின்ற காரணத்தினால கது கஃபர்து லி அப்தி, என்னுடைய இந்த அடியானுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். அந்த கல்சுல் ஜன்னா, இவனை நான் சொர்க்கத்தினுடைய வைத்து விட்டேன். முடிஞ்சு வச்சா வாங்க சொல்லி காம சொல்லி தொழுத காரணத்தினால அல்லாஹ் சொர்க்கம்ங்கிறான். எதுக்காக? அல்லாஹ்வுக்கு அஞ்சு தொழுவோம், யாரும் பார்க்கணுங்கிறதுக்காக இல்லை.
யாருக்கும் பெருமைக்காக இல்லை, அல்ல யாரும் சம்பளம் கொடுக்க போறது அதுவும் கிடையாது. படைத்தவனுக்காக செய்த இந்த ஒரு நற்காரியத்திற்காக அந்த நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமைப்படுத்துகின்றான். இரண்டாவது அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், சொர்க்கத்தில் நுழைய வைக்கின்றான். அந்த பாக்கியம் இந்த ஜும்மாவுக்கு வந்தவங்களுக்கு ஏன் கிடைக்காது? முடியாதா? இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இஷா, சுபஹ் என்று ஐவேளை தொழுகையாளியாக இன்ஷா அல்லாஹ் நாம் மாறுவோம். இந்த ஜும்மாவிலிருந்து நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே இதை ஆழமாக பதிய வையுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி அளித்தது போல வ அத்கல்துஹுல் ஜன்னா, நம்மையும் சொர்க்கத்தில் நுழைய வைப்பான் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தர வேண்டும் என்ற துஆவோடு இந்த உரை முடிவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.